ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெயில் காலத்துக்கு நம்ம உடம்பை ஆரோக்கியமாகவும் அழகாகவும் குளிர்ச்சியாகவும் வச்சுக்கிறதுக்கு ஒரு கஞ்சி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் கஞ்சி செய்கிறதுக்கு பச்சை பயிறு தாங்க எடுத்திருக்கேன். பச்சை பயிரில் நீங்கள் கஞ்சி செஞ்சு சாப்பிடையில நம்ம வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்ணும் சரி, வாயில் அடிக்கடி நமக்கு புண்ணு வருது அப்படின்னாலும் சரி, இதை நம்ம செஞ்சு வாரத்துக்கு 4 டைம் 5 டைம் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிட்டு வரையில் நமக்கு அந்த புண்ணு வரவே வராதுங்க. நம்ம உடம்பு எப்போதும் குளிர்ச்சியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா மினுமினுப்பாகவும் இருக்குங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. அதை கடாயில் போட்டு இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த கருக வறுத்துடக்கூடாதுங்க, இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பாருங்கள், நிறம் வந்து மாறிடுச்சு. இதை இப்போ நம்ம தட்டில் மாற்றிக்கலாங்க. நல்லா பரப்பி விட்டுருங்க. அப்படியே பரப்பி விட்டுட்டு அது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம பச்சை பயிறு எடுத்த டம்ளர்லேயே ஒரு காவாசி அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். அதையும் இப்போ நம்ம கடாயில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த நிறம் வந்தவுடனே போதுங்க வறுத்தது. ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. ரொம்ப கருகுனா நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா கருகிரும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. எந்த டம்ளரில் நம்ம பச்சை பயிறு எடுத்தோமோ அதே டம்ளரில் இதில் 7 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வச்சுக்கிறேங்க. 7 டம்ளர் எதுக்கு தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, கஞ்சி வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. திக்காக செஞ்சோம்னா அது நமக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராதுங்க. உங்களுக்கு கஞ்சி செய்கையில் திக்காக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போவே 7 டம்ளர் வந்து வச்சுட்டேங்க. இதை நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. தண்ணி சூடாகட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச பச்சை பயிறு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ரவை பதத்துக்கு 1 2 நம்ம உடச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. தோலோடு அந்த மாதிரி அப்படியே நம்ம உடச்சி எடுக்கணுங்க. அப்போ நமக்கு அந்த சத்து முழுமையாக நமக்கு அப்படியே கிடைக்குங்க. எந்த ஒரு பருப்பை நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் தோலோடு நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த சத்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு 1 2 உடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் ரவை பதத்துக்கு உடச்சி எடுங்க, இல்லைன்னா அந்த பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் நம்ம வறுத்ததுனால. இப்போ நம்ம தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. அதில் பொரிச்சு வச்ச அரிசியை வந்து நம்ம இந்த மாதிரி உள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம பச்சை பயிரை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அதில் அப்படியே கிண்டி விட்டுறலாங்க.
நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு தள தளன்னு கொதிக்குதுன்னு. கிண்டி விட்டுக்கோங்க. அப்பப்போ பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு, நான் எடுத்த ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு 2 அச்சு வெல்லம் எனக்கு போதுங்க. அது கரெக்டாக இருக்குங்க இனிப்புக்கு. அதை நம்ம நல்லா பொடிச்சு வச்சிடலாம். ஒரு 4 ஏலக்காய் எடுத்து அதையும் நீங்கள் பொடிச்சு வச்சுக்கோங்க. நல்லா பாருங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நல்லா அது வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த இனிப்பு போடையில் கஞ்சி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொதிக்கட்டும். கஞ்சி பதத்துக்கு நமக்கு ரெடியாக போகுதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடையில ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகளுக்கு இந்த லீவில் அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வெல்லம் சேர்த்தாச்சு. அதையும் நம்ம நல்லா கிண்டி விட்டுறலாங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா அதை இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கீழே இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஏலக்காய் தூள் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது மேலே போட்டுடலாங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேங்காய் பூ கூட அதில் துருவி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் தேங்காய் பூ சேர்க்கலைங்க, இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம இப்போ டம்ளரில் ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு குடிச்சிட்டு வரையில் காலை டயத்தில் டீ காஃபிக்கு பதிலாக இதை நம்ம குடிச்சிட்டு வரையில் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.